ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு ஐம்பது டப்பு வாங்கியிருந்தேன் நான். ஏன் அப்படின்னா டேபிள் ரோஸு வைக்கலாம், ஸோ எல்லா கலரையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். இந்த கலவையை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இது மண் கலவை, இதில் ஒன்றுமே இல்லை பாருங்கள். இந்த மார்ச் ஏப்ரலில் நிறைய நம்ம வீட்டுக்கு சுற்றுமே வந்து நிறைய மரங்கள் இருக்கும். அந்த தழைகள் எல்லாம் எப்போவுமே நான் சுத்தம் பண்ணும் பொழுது அதை எரிச்சிருவேன். ஸோ இந்த வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நான் முன்னாடியே அதெல்லாம் ஒரு பக்கமாக சேர்த்து வச்சுருந்தேன். அந்த மண் தான் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக. கோகோபீட் போடலாம், இதில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அது கையில் பிடிச்சி பார்த்தா அவ்வளோ என்னன்னு சொல்கிறதுனே தெரில போங்க. என் கூட நீ எதையுமே ஆட் பண்ணாத, நானே நல்ல பலனை தருவேன்னு சொல்கிறது போலவே இருந்தது எனக்கு. ஸோ இது கூட வந்துட்டு நான் மாட்டு சாணத்தினுடைய எருவும் ஆட்டு சாணத்தினுடைய எருவும் தான் கொஞ்சமாக வந்து நான் போட்டிருக்கேன். இந்த தழை சத்து அதோடு அது கூடவே இணைஞ்சிருந்த நம்ம வாசல் பெருக்கும் பொழுதெல்லாம் மண் எப்படி வருமோ அந்த மண் கலந்து தான் இருந்தது. அதோட ஆட்டு சாணமும் மாட்டு சாணமும் போட்டு இங்கே எவ்வளோ அருமையாக இது எவ்வளோ கலராக மாறி இருக்குது பாருங்களேன். அப்படியே பிளாக்காக மாறிட்டு இருந்தது. கொஞ்சம் நான் அங்கே கொளுத்தியும் விட்டுருந்தேன். ஸோ எனக்கு அதில் அந்த சாம்பலுமே எல்லாமே கலந்த ஒரு கலவையாகவே இன்றைக்கி எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் எல்லாத்தையுமே இப்படி பாருங்கள், இந்த பூக்கள் இலைகள் களையாக இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நாம் வச்சோன்னா பாருங்கள் அப்படியே மக்கி போய் எவ்வளோ அருமையாக. நீங்களும் எதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் அதை ரீயூஸ் பண்ணுங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இந்த மண்ணை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், இதே டேபிள் ரோஸ் வைக்கிறதுக்கு தான். மற்ற இந்த கோகோ பீட்டில் மற்ற இதில் வச்சு எனக்கு வளர்ந்ததை விட என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இந்த கலவையை தான் சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன். நான் ஒரு சின்ன பாட்டில் தான் போட்டு நான் வளர்த்தேன். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த ஸ்டெம்மெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு இன்ச்சுக்கு மேலே போயிருக்கு. அவ்வளோ அழகாக வந்து அந்த கிளைகள், அந்த கிளைகள்லேயே அடுத்தடுத்து கிளைகள், அந்த தண்டுகள் மத்தியிலெல்லாம் கிளைகள் அப்படி வந்து வந்திருந்து நிறைய பூக்கள் அவ்வளோ. நிச்சயமாக நான் எங்கேயுமே பார்க்கல இவ்வளோ பெரிய பூக்கள்னால். ஒரு பத்து அடுக்கு மல்லியை விட இன்னும் அதிகமாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு பூ இந்த டேபிள் ரோஸ் எனக்கு இந்த வருஷம் அப்படி இருந்தது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் மற்றதை எல்லாமே நீங்கள் வீணாக ஆக்காமல் இப்படி நீங்கள் பண்ணி வச்சுட்டு பண்ணுங்கள். நமக்கு ரொம்பவே நம்மளுடைய செடிகள் எல்லாம் ரொம்ப அழகாக வரும். Happy gardening.